அனைவருக்கும் வணக்கம். Vin Tamil மூலம் இனிமையான தமிழ் இலக்கணத்தை எளிமையான முறையில் கற்கலாம் வாருங்கள். இந்த பகுதியில நம்ம வல்லினம் மிகும் இடங்களுடைய தொடர்ச்சியை தான் பார்த்திருக்கோம். வாங்க பகுதிக்குள்ள போகலாம். அதாவது இந்த பகுதியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் அப்படின்ற விதியை தான் பார்க்க போறோம். என்ன ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்? எதிர்மறைனா நமக்கு மீனிங் புரியுதுன்னு நினைக்கிறேன். எதிர்மறைனா ஆப்போசிட். அப்போ பெயரெச்சம், பெயரெச்சம் வந்து எதிர்மறையான பெயரெச்சமா இருக்கணும். ஈறு கெட்ட அப்படின்னா அதனுடைய இறுதி எழுத்து கெட்ட நிலையில இருக்கக்கூடிய, அதாவது இறுதி எழுத்து இல்லாமல் இருக்கக்கூடிய பெயரெச்சம். அப்போ இங்க பாருங்க, உதாரணத்துல ஓடா குதிரை அப்படின்னு இருக்கு. குதிரை பாத்தீங்கன்னா ஓடாமல் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. குதிரை வந்து ஓடக்கூடியது, குதிரை வந்து வேகமா ஓடக்கூடியது அதுவும் இல்லைங்களா? அப்போ ஓடா குதிரை அப்படின்னு சொல்லும்போது அங்க எதிர்மறையா சொல்றாங்க. அந்த எதிர்மறையாவிலையும் நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஓடா அப்படின்னா அங்க தா இல்ல, ஓடாத குதிரை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க ஓடா குதிரைன்னு இருக்கு. இந்த கடைசி எழுத்து இல்லை, அதாவது கடைசியை தான் நம்ம ஈற்றெழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த ஈறு இங்க என்ன பண்ணிருக்கு, கெட்டு நிற்கிறது. அப்போ அந்த கடைசி எழுத்து அங்க இல்லாமல் இருக்கு. அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இது எதிர்மறையா சொல்லுது. இந்த குதிரை அப்படின்றது ஒரு பெயர் சொல் இல்லையா? அப்போ அது எப்படி சொல்றாங்க, குதிரைய ஓடாத குதிரை, அதுவும் ஈறு கெட்டு இருக்கு, அது பெயரெச்சமாவும் இருக்கு. அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு பின்னாடி வரக்கூடிய வல்லெழுத்துக்கள், இது என்ன எழுத்து, வல்லினம், காவரிசையில வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த வல்லொற்று இங்க வந்து மிகுந்து வந்திருக்கு. அப்போ ஓடா குதிரை, இப்போ குதிரை ஓடா குதிரை அப்படின் போது நம்ம இங்க என்ன பண்ணணும், வல்லெழுத்துகள் மிகுத்து எழுதணும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வரக்கூடிய வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பாடா புலவர். புலவர் வந்து அவருடைய தொழிலே என்ன, அவருடைய பணியே என்ன அப்படின்னா பாடுறதுதான். புலவர் அவருடைய நூல் பாடல்கள் எழுதி எழுதி பாடுறதுதான் புலவருடைய வேலை. அப்போ பாடாத புலவர் அப்படின்னு வர வேண்டியது எப்படி வந்திருக்கு, அகைன் பாடா புலவர் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ பாடா அப்படின்றது எதிர்மறை பெயரெச்சம், புலவர் அப்படின்றது ஒரு பெயர் சொல். அப்போ சேர்ந்து வரும் பொழுது பாடா புலவர் அப்படின்னு நமக்கு வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கேளா செவி, அதே மாதிரிதான் கேளாத செவி அப்படின்றது ஈறு கெட்டு கேளா அப்படின்னு நினைக்குது. அதுக்கு வருமொழியில என்ன வந்திருக்கு அப்படின்னா சாவரிசை எழுத்து. அப்போ வல்லினம் வந்ததுனால அங்க வல்லிற்று மிகுந்து வந்திருக்குது. ஓகேங்களா? அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகுந்து வரும். இந்த விதி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அரை, பாதி, முன்னர், பின்னர் என்னும் சொற்களின் பின் வரக்கூடிய வல்லினம் மிகும். இது மிக ஈஸியான விதி, ஈஸியா நம்ம ஞாபகம் வச்சுக்கக்கூடிய விதி. அதாவது நம்ம எழுதும் பொழுது நிலைமொழியில அரை அப்படின்னு எழுதணும்னா அதை தொடர்ந்து வல்லினம் வந்தது அப்படின்னா அங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், நம்ம அதனுடைய ஒற்றை மிகுத்து எழுதணும். இப்ப பாருங்க, அரை கூட்டல் பங்கு அரை பங்கு, பாதி கூட்டல் செலவு பாதி செலவு. அப்போ முன்னர் கூட்டல் சென்றான் முன்னர் சென்றான், பின்னர் கூட்டல் சென்றான் பின்னர் சென்றான். இப்போ முன்னர் பின்னர் அரை பாதி அப்படின்ற 4 சொற்கள் நம்ம எங்க எழுதினாலும் சரி, அதற்கு பின்னாடி வல்லினம் வந்ததுன்னா அந்த வல்லொற்றை நம்ம மிகுத்து எழுதணும். இது ரொம்ப சிம்பிளான விதியா இருக்கு இல்லைங்களா? மீண்டும் அடுத்த பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.